பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ மன் தபிஅஹும் பி இஹ்சானின் இலா யௌமித்தீன். அன்புக்குரிய இஸ்லாமிய நெஞ்சங்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கையான ரமலான் மாதத்தை முன்னிட்டு அகில இலங்கை ஜெமித் உலமா முஸ்லிம் நெஞ்சங்களுக்கு வழிகாட்டக்கூடிய தொடரில் அமல்கள் மூலமாக இந்த ரமலானை பயன்படுத்தி கொள்வோம் என்ற கருப்பொருளில் உங்களோடு சில அம்சங்களை நினைவுபடுத்துவது பொருத்தம் என்று கருதுகின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, ரமலான் மாதம் என்று சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்தில் அது ஒரு அற்புதமான மாதம். ரமலான் மாதம் வரும் பொழுது Allah தாலா இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துகின்றார். இது அஜா ரமதானு ஃபுத்திஹத் அபுவாபுல் ஜன்னா வகுல்லிகத் அபுவாபுன் நார் வசுஃபிதத்தி ஷயாத்தீன். ரமலான் மாதம் வரும் சந்தர்ப்பத்தில் Allah தாலா சுவனத்தின் வாயில்களை திறந்து விடுகின்றான், நரக வாயில்களை மூடிவிடுகின்றான், ஷைத்தான்களுக்கு அவன் விலங்கிடுகின்றான் என்ற இறை தூதரின் சுபசோபனம். ரமலான் மாதத்தில் பாவங்களிலிருந்து நாங்கள் தூரமாகி அதிகமாக அமல்கள் செய்வதற்கான அந்த சூழல் Allah தாலா ஏற்படுத்தி தருகின்றான் என்ற கருத்தை இந்த ஹதீஸ் மூலம் இமாம்கள் விளங்கப்படுத்துவார்கள். நரகத்துக்கு வழிகாட்டக்கூடிய ஷைத்தான்கள் இந்த ரமலான் மாதத்தில் விலங்கிடப்படுகின்றன. எனவே எவ்வாறு நன்மைகளுக்கு Allah தாலா அதிகமான கூலிகளை தருகின்றானோ அந்த ஆர்வமூட்டலோடு நாங்கள் அதிகமாக நன்மைகளில் குறிப்பாக ரமலான் மாதத்தில் நாங்கள் ஈடுபட வேண்டும். ரமலான் மாதம் என்று சொல்லும் சந்தர்ப்பத்தில் அது ஷஹ்ருல் குர்ஆன், ஷஹ்ரு ரமதான் அல்லது உன்சில ஃபீஹில் குர்ஆனு ஹுதல் லின்னாசி வபையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான். Allah தாலா சங்கையான ரமலான் மாதத்தான் புனிதமான அல் குர்ஆனை இறக்கி அருளினான்.
விண்ணுலகும் மண்ணுலகும் இணைந்த மாதமாக இந்த ரமலான் மாதம் காணப்படுகின்றது. Allah வின் வழிகாட்டல்களை உள்ளடக்கிய Allah வின் வஹி பரிசுத்தமான அல் குர்ஆன் மனித சமூகத்திற்கு நேர்வழி காட்டுவதற்காக இருக்கி அருளப்பட்ட மாதம் இந்த ரமலான் மாதம். எனவே எமக்கும் அல் குர்ஆனுக்கும் இடையிலான உறவு பலமானதாக அழகானதாக நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். அல் குர்ஆன் அதிகமாக ஓதுவோம். அல் குர்ஆனை நாங்கள் முடிந்தளவு மனனம் செய்வோம். அல் குர்ஆன் வசனங்கள் ஓதப்படக்கூடிய சந்தர்ப்பத்தில் நாங்கள் அதுக்கு காது கொடுத்து அது நன்மைகளை பெற்றுக்கொள்வோம். அல் குர்ஆனின் சில வசனங்களை, சில சூறாக்களை படித்து அதன் கருத்துக்களை நாங்கள் விளங்கிக் கொள்வோம். அதற்கான முயற்சியை நாங்கள் மேற்கொள்வோம். அந்த கருத்துக்களை, Allah ட வழிகாட்டல்களை நாங்கள் எமது வாழ்க்கையில் எடுத்து நடக்க முயற்சிப்போம். அத்தகைய Allah வின் நல்ல அழகிய வழிகாட்டல்களை நாங்கள் அடுத்தவர்களுக்கும் சொல்லிக் கொடுப்போம். இத்தகைய ஒரு ஒழுங்கில் எமக்கும் அல் குர்ஆனுக்கும் இடையிலான உறவு பலமடைய வேண்டும். ஆரம்பகால இமாம்கள் ரமலான் மாதம் வந்துவிட்டால் குர்ஆனுக்கென தமது வாழ்க்கையை ஒதுக்கிக் கொள்வார்கள். இமாமுனா ஷாஃபி ரஹ்மஹுல்லா அவர்கள் ரமலான் மாதத்தில் மாத்திரம் அறுபது தடவைகள் குர்ஆனை ஓதி முடிப்பதாக வரலாற்றுகள் வரலாறு கூறுகின்றது. எனவே நாங்கள் குர்ஆனுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். அடுத்து நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய இன்னொரு அமல் தான் இது சதக்காக்கள் அதிகமாக செய்யப்பட வேண்டிய ஒரு மாதம். ஏழை எளியவர்களுக்கு, தேவை உள்ளோருக்கு, நோயாளிகளுக்கு, வறுமைப்பட்டவர்களுக்கு நாங்கள் அதிகமாக சதக்காக்கள் கொடுப்போம். சந்தோஷமாக மன நிறைவாக இஃப்தாரை எடுப்பதற்கான, சஹர் உணவை எடுப்பதற்கான அந்த வசதிகளை நாங்கள் அவர்களுக்காக செய்து கொடுப்போம். பெருநாள் தினத்தில் சந்தோஷமாக அந்த ஏழை எளியவர்கள் தம் பிள்ளைகளோடு பெருநாளை கழிப்பதற்காக சந்தோஷமாக கொண்டாடுவதற்காக நாங்கள் அவர்களுக்காக உதவி செய்வோம். ஒரு மனிதனது உள்ளத்தில் மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை, ஆனந்தத்தை ஏற்படுத்துவது சுவனத்துக்கான வழி என்ற இறை தூதரின் நற்செய்தி நாங்கள் ஆழமாக ஈமான் கொண்டு இத்தகைய தர்மங்களை நாங்கள் ஈடுபடுவோம். ரமலான் காலம் அதிகமாக துஆக்கள் செய்ய வேண்டிய காலம். இஃப்தார் நேரங்களில், சஹர் நேரங்களில் Allah தாலா விசேஷமாக துஆக்களை ஏற்றுக்கொள்கின்றான். ரமலானின் நோன்பின் பிரதானமான நோக்கமாக அல் குர்ஆன் கூறுகின்ற தக்குவா, தக்குவாவை ஏற்படுத்தி கொண்ட முத்தகீன்களது பண்பாக அல் குர்ஆன் கூறுகின்றது. கானு கலீலன் மினல் லைலி மா யஹ்ஜவுன் வபில் அஸ்ஹாரி ஹும் யஸ்தக்ஃபிரூன் வஃபி அம்வாலிஹிம் ஹக்குன் லிஸ்ஸாயிலி வல் மஹ்ரூம். அந்த முத்தகீன்கள் இரவில் சிறிது நேரம்தான் தூங்குவார்கள். சஹர் நேரங்களில் Allah விடம் இஸ்திக்ஃபார் செய்வார்கள். அவர்களது சொத்துக்களில் யாசிப்போருக்கும் இல்லாதோருக்கும் ஒரு பங்கு இருப்பதாக சூரத்து அஸ்ஸாரியாத் குறிப்பிடுகின்றது. எனவே தக்குவாவை ஏற்படுத்திக் கொள்வதற்காக நாங்கள் இரவு வணக்கங்களில் ஈடுபடுவோம். கியாமுல்லைல், தராவி தொழுகை போன்ற உயர்ந்த சுன்னா முஅக்கத எனப்படக்கூடிய உயர்ந்த சுன்னா தொழுகை நாங்கள் ஈடுபடுவோம். குறிப்பாக சஹர் நேரம் மிக முக்கியமானது. Allah தாலா ஒவ்வொரு நாளும் அதிகாலையின் இறுதி நேரத்தில் இறங்கி எம்மிடம் கேட்கின்றான், யாராவது இஸ்திக்ஃபார் செய்கிறார்களா, யாராவது என்னிடம் கேட்கிறார்களா, நான் கொடுக்க இருக்கின்றேன், நான் பாவங்களை மன்னிக்க இருக்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, துஆக்கள் அதிகமாக செய்ய வேண்டிய காலம். எமக்காக, குடும்பத்திற்காக, உம்மத்திற்காக, மனித சமூகத்திற்காக அதிகமாக நாங்கள் துஆக்களில் ஈடுபடுவோம். மனித சமூகம் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்வதற்காக நாங்கள் Allah விடம் பிரார்த்தனை செய்வோம். எனவே ரமலான் மாதம் பிரார்த்தனைகள் செய்ய வேண்டிய மாதம். அதற்காக நாங்கள் சந்தர்ப்பங்களை உருவாக்கிக் கொள்வோம். அன்புக்குரிய சகோதரர்களே, நேயர்களே, ரமலான் மாதம் அதே போன்று குறிப்பாக ஐத்திகாஃப் இருக்க வேண்டிய ஒரு மாதம். குறிப்பாக பள்ளிகளோடு நாங்கள் ஆண்கள் குறிப்பாக பள்ளிகளோடு மஸ்ஜிதுகளோடு நெருக்கமான உறவை பிணைத்துக் கொள்வோம். அதிலும் விசேடமாக கடைசி பத்து நாட்களில் ஐத்திகாஃபுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்து Allah வுடனான நெருக்கத்தை நாங்கள் வலுப்படுத்திக் கொள்வோம். மிக முக்கியமான ஒரு சுன்னாவாக அந்த ஐத்திகாஃப் காணப்படுகின்றது. உலக சூழலை விட்டுவிட்டு Allah வுடனான நெருக்கத்தை வலுப்படுத்தக்கூடிய ஒரு அரிய சந்தர்ப்பத்தான் எமக்கு ஒரு வருடத்திற்கு கிடைக்கக்கூடிய ரமலானின் கடைசி நாட்கள். இத்தகைய அமல்களில் நாங்கள் ஈடுபடுவதன் மூலமாக Allah ட நெருக்கத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். நாங்கள் அதிகமாக ஜிக்ரில் ஈடுபடுவோம். சுபஹான் Allah, அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், அஸ்தகுஃபிருல்லாஹ், சுபஹானல்லாஹ் பிஹம்திஹி, சுபஹானல்லாஹில் அஸீம், லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹ் போன்ற எத்தனையோ திக்ர்கள் காணப்படுகின்றன. நாங்கள் அத்தகைய திக்ர்கள் அதிகமாக செய்து Allah வின் நினைவை எப்பொழுதும் நாங்கள் மனதில் வைத்துக் கொள்வோம்.
அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாங்கள் அதிகமாக ஸலவாத் சொல்வோம். இத்தகைய அமல்களில் நாங்கள் அதிகமாக ஈடுபடுவதன் மூலமாக இந்த ரமலானை நாங்கள் பயன் உள்ளதாக நாங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். நல்லோர்களை நாங்கள் சந்தித்து, சாலிகான மக்களை நாங்கள் சந்தித்து அவர்களது அனுபவங்களை பெற்று நாங்கள் எமது வாழ்க்கையை ஒழுங்குபடுத்திக் கொள்வோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நேயர்களே, ரமலான் மாதம் உண்மையாக திட்டமிட்டு பயன்படுத்தப்பட வேண்டிய ஒரு மாதம். அத்தகைய ஒரு முனைப்போடு, ஆசையோடு, சுவனத்தின் மீது ஆசை வைத்தவர்களாக நாங்கள் நற்கருமங்களில் ஈடுபடுவதன் மூலமாக Allah வின் அந்த உயர்ந்த ஏற்பாடாகிய சுவனத்துக்கு உரியவர்களாக Allah தாலா எங்களை மாற்றிக்கொள்ள போதுமானவன். அத்தகைய நல்லவர்களாக சுவனத்துக்கு சொந்தக்காரர்கள் Allah தாலா எங்களை ஆக்கி அருள் புரிவானாக. ஜிசாக்முல்லா ஹைரா. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா வழங்கும் பாபுர் ரய்யான் சுவனத்து வாசல் ரமழான் சிறப்பு நிகழ்ச்சி.